உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல்.
இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் வீரர் மாவீரர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் 267வது ஜெயந்தி விழா கோலாகலமாக நடைபெற்றது. மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரை போன்ற கிராமிய கலைக்குழுவினர் மற்றும் பேண்டு வாத்தியம், தாரை தப்பட்டை குழுவினருடன் 1000க்கும் மேற்பட்ட யாதவ மகாசபையினருடன் 208 பெண்கள் பால் குடங்களுடன் பேரணியாகச் சென்று பூக்கடைச்சத்திரம் பகுதியில் உள்ள அழகுமுத்துக்கோன் அவர்களின் திருவுருவ சிலைக்கு பாலாபிஷேகம் செய்து வணங்கினார்கள். அரசு விழாவாக அறிவிக்கப்பட்ட முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் 267வது ஜெயந்தி விழா தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோல் காஞ்சிபுரம் பூக்கடைச்சத்திரம் பகுதியில் உள்ள கோகுலச்சத்திரம் பகுதியில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைத்திருந்த மாமன்னர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் திருவுருவ படத்திற்கும் திருவுருவ சிலைக்கும் யாதவ மகாசபையினர் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் யாதவ மகாசபையைச் சேர்ந்த சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரை போன்ற கிராமிய கலைக்குழுவினர், பேண்டு வாத்திய குழுவினர், தாரை தப்பட்டை குழுவினருடன் 208 பெண்கள் பேரணியாக புறப்பட்டு கச்சபேஸ்வரர் கோவில், சங்கரமடம், பெரிய காஞ்சிபுரம் மார்க்கெட் வழியாக 4 ராஜ வீதிகளில் வலம் வந்து பேரரசர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் திருவுருவ சிலைக்கு பாலாபிஷேகம் செய்து ஜெயந்தி விழாவை கோலாகலமாக கொண்டாடினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் இனிப்புகளும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. இந்த குருபூஜை விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் காஞ்சிபுரம் யாதவ மகாசபை, யாதவ சத்திர பரிபாலன சபை, மாவீரன் அழகுமுத்துக்கோன் பேரவையினர் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் அழகுமுத்துக்கோனுடைய 267வது குரு பூஜை காஞ்சிபுரத்துல வந்து வெகு வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக அங்க இதை பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த சுதந்திரத்துடைய தாக்கமும் இந்த மாவீரனுடைய புகழும் வருகின்ற இளைய தலைமுறையினருக்கு தெரியணும். இந்த மாவீரரோட புகழ் ஓங்கணும்னு சொல்லி அனைவரும் இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம். முன்னாடி தன் உயிரே போனாலும் நான் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லி துணிச்சலா தன் உயிரை இந்திய திருநாட்டுக்காக முதல் முதல்ல உயிர் நீத்தவர் நம்மளுடைய வீரர் அழகுமுத்துக்கோன். அவருடைய புகழையும் அவருடைய வரலாறையும் வருகின்ற பாட புத்தகங்களை சேர்க்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல தமிழக அரசுக்கு வந்து நாங்க கோரிக்கையா வைக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய மன்னர்களுடைய வீரம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நிச்சயமா தெரியணும். அதனால இது இவருடைய வரலாறை நம்மளுடைய பாட புத்தகத்துல சேர்த்தே ஆகணும். அதனால இது வந்து ஒரு சமுதாயத்துடைய தலைவர் கிடையாது, இவரு ஒட்டுமொத்த இந்திய மக்களின் முதல் சுதந்திர போராட்ட வீரர். அதனால இந்த நாளை அனைவரும் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி நாளாக கொண்டாடுவோம். வாழ்த்துக்கள்.